அன்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு அந்த சீசனுக்கு ஏத்தாப்புல வெயில் காலத்துல செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறது தான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சம்மரில் வந்து உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த சீசனுக்கு ஏற்ற உணவை கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும்னா சம்மரால் அவருடைய எந்த குழப்பமும் இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்மருக்குன்னே உண்டான ஐட்டம் இருக்கும். நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தர்பூசணிலேருந்து முலாம்பழத்துலேருந்து அந்த சம்மருக்கே உண்டான இது இருக்கு இல்லையா, அதை அவசியம் தேர்ந்தெடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் வெக்கேஷன்ல இருப்போம். வெக்கேஷன் உடனே வெக்கேஷன் எப்படி செலிப்ரேட் பண்ணோம்னா நல்ல நான்வெஜ் எடுத்து சாப்பிடுவோம். ஸோ நிச்சயமா சம்மர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுக்கான நாள் அல்லவே இல்லை. சரி, அப்படியே தான் சாப்பிடணும், எப்படியே இருக்குது எப்படி அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதா பொரிச்சது வறுத்தது அப்படின்னு போகாம நல்லா வெந்ததா போய்க்கிறது நல்லது. முக்கியமா சிக்கனை தவிர்த்துறது நல்லது. சிக்கன், நண்டு இந்த மாதிரி ஐட்டங்களை தவிர்த்துக்கலாம். பழங்கள் ஐட்டங்களை அவசியம் எடுத்துக்கணும். அது ஜூஸாகவும் எடுத்துக்கணும். அப்பதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு, இளநீர் இதெல்லாமே வந்து சம்மர்ல வந்து எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியதா இருக்கும். அது தெளுவுன்னு சொல்லக்கூடிய பதநீர் ஆகட்டும், இதெல்லாமே அவசியம் எடுத்துக்கலாம். வெளியில எக்ஸ்டர்னலா வந்து பாத்தீங்கன்னா சன்ஸ்கிரீன் அது மாதிரிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் எண்ணெய் தான் நல்ல ஒரு என்ன சொல்றதுன்னா எல்லா காலத்துக்கும் ஏற்ற ஒரு லோஷனா இருக்க போது. அதனால தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் குடிச்சு முடிச்சோடனே ஒரு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது தவிர வந்து வாரத்துல 2 நாள் நல்லெண்ணெய் குளியல் அந்த வெயில் காலத்துல மறக்காம செஞ்சிடணும். அது தவிர வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் வாட்டர் குடிப்போம். அதே மாதிரி ஜூஸ்மே ஐஸா சில்லுன்னு போட்டு குடிப்போம். உடம்பு குளிர்ச்சி பண்றேன் அப்படி பேர் வழின்னு சொல்லிட்டு. அது நிச்சயமா என்னன்னாக்கா அது உள்ளுக்குள்ள போனோடனே அதை சூடு பண்றதுக்கு உடம்பு சூடாகும். ஸோ அப்போ வெயில் காலத்துல சூடு உடம்புக்கு அதிகமாக தான் ஆக்குமே ஒழிஞ்சு சூடு குளிர்ச்சியை உண்டாக்காது. ஸோ அப்போ ஐஸ் வாட்டரை தவிர்த்துக்கிறது முற்றிலும் நல்லது. வெகு வெகுன்னு சூடாக கூட குடிச்சா கூட நல்லதுதான். முக்கியமா இந்த சூடு பிடிச்சிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா ஐஸ் வாட்டர் அது இது குடிச்சிட்டு இருப்போம். ரொம்ப எளிய வழி ஒன்று சொல்றேன். லைட்டா சூடு தண்ணி அதுல கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சோம்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணா நல்ல யூரின் செக்ரேட் ஆயிரும். போனோம்னா உடனே போயிடும். இதை விட்டுட்டு நம்ம பச்சை தண்ணியில இந்த கூல் வாட்டர் குடிக்கிறேன் சொல்லிட்டு போனோம்னா நிறைய நேரம் ஆகும் தண்ணி யூரின்ல வர்றதுக்கு. ஸோ இது மாதிரியான வழிகளில் ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸு முக்கியமாக ட்ரெஸ்ஸு பொறுத்த மட்டுக்கும் பார்த்தீங்கன்னா காட்டன் ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணிக்கணும். முடிகிற வரைக்கும், சம்மர் முடிகிற வரைக்கும் காட்டன்லேயே போய்க்கிறது நல்லது. கேப் யூஸ் பண்ணுறது நல்லது தான். அந்த காலத்தில் வந்து தலையில வந்து இது கட்டிப்பாங்க, அது மாதிரி கட்டிக்கலாம்.
கேப் யூஸ் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவாரம்பூ கேப் அப்படின்னு சொல்லி தலைப்பாகன்னு அந்த காலத்துல பண்ணியிருக்காங்க. எப்படின்னா இப்போ எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா, ஆவாரம்பூ மட்டும் எடுத்து கேப்புக்குள்ள விட்டு மூடி வச்சுட்டோம்னா போதும். அல்லது வேப்பிலையும் அதே மாதிரி பண்ணலாம். வேப்ப மரம் அப்படிங்கிறது வெயில உள்ள வாங்குறதுல அது அற்புதமானது. அது மரமா இருக்கிறப்பையும் சரி, அது வெறும் இலையாவும் பூவாவும் மாறி நமக்கு உணவுல வரப்பையும் சரி, வெளியில இது மாதிரி எக்ஸ்டர்னலா பயன்படுத்துறது சரி, வேப்பிலை அருமையான வேலை செய்யும். அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஸோ வெயில் காலத்தை இது மாதிரி எளிய முறையில தவிர்த்துட்டு இந்த சம்மரை கடந்து நல்ல விதமா இருக்கணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.